அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. மாசி மாதத்தினுடைய அமாவாசை திதி இன்னைக்கு மாலை ஆறு இருபத்தி ஆறுக்கு ஆரம்பித்து நாளை மாலை ஆறு முப்பது வரையிலும் அந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப சிறப்பான திதி, தவற விடாதீங்க. முடிஞ்சால் பக்கத்தில் இருக்க குலதெய்வ ஆலயத்திற்கு போய் வழிபாடு செய்யுங்கள், ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். பொதுவாக அமாவாசை திதியை நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது, ரொம்ப ஆற்றல் வாய்ந்தது. அதே போல தான் பௌர்ணமி திதி இருந்தாலும் அமாவாசை திதியில் விரதம் இருந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது உத்தமம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுலேயும் குலதெய்வத்திற்கு வந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். இதில் இந்த சோடசக்கலை நேரம், மாசி மாதம் அமாவாசை வருகின்ற அந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது நினைத்ததை கிடைக்க வைக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நாளைக்கு மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரையிலும் இருக்கக்கூடிய இரண்டு மணி நேரத்தை வந்து அந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்து என்ன வேண்டுமோ அதை கேட்கும் பொழுது கண்டிப்பாக திருமூர்த்தி பகவானுடைய அருளால் அது கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அமாவாசையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரை பார்த்து வாங்கின கடனில் ஒரு பகுதியை திருப்பி செலுத்துறீங்க அப்படிங்கும் போது அந்த கடன் விரைவாக அடையும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. அதே போல் காவல் தெய்வ வழிபாடு அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, அது அமாவாசை திதியில் செய்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். அருகாமையில் உள்ள காவல் தெய்வ ஆலயத்திற்கு போயிட்டு நீங்கள் நல்லெண்ணெயில் விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. கட்டாயமாக அது உங்களுக்கு பெரியதொரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் அப்படின்னா அதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். அமாவாசை அப்படின்னு சொன்னாலே முன்னோர் வழிபாட்டை வந்துட்டு குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்களுக்கு நம்ம கொடுக்கின்ற தர்ப்பணம் அப்படிங்கிறது இந்த நாளில் கொடுக்கணும். அதே போல் வீட்டில் படையல் போட்டு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா சூரியன் இறங்கு பொழுதற்கு வருவதற்கு முன்னர், அதாவது மதியம் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வீட்டை படையல் போட்டு வழிபாடு செய்வதும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பூரணமாக பெற்றுத்தரும். இதையெல்லாம் செய்ய முடியலை அப்படிங்கிறவங்க கூட குறைந்தபட்சம் காகத்திற்கு தயிர் எள் கலந்த சாப்பாடு வைப்பதும், மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுப்பதும், வாழைப்பழம் கொடுப்பதும் ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும் அப்படிங்கிறதையும் மறந்துட வேண்டாம். சித்தர் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த அமாவாசை திதியை சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக மாசி மாத அமாவாசை திதி. இன்னும் சொல்லப்போனால் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் ரொம்ப சிறப்பாக நிகழ்வுகள் எல்லாம் இருக்கும் இந்த அமாவாசை திதியில். அதே போல் அம்பிகை ஆலயங்கள் எல்லாம் சிறப்பான பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் இந்த நாளில் நடக்கும். எதையுமே தவற விடாதீங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அருகாமையில் உள்ள ஆலயத்திற்கு போய் வழிபாடு செய்யுங்க, முன்னோர் வழிபாடு செய்யுங்க. பூரணமாக அனைவருடைய அருளையும் பெற்று எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு வந்து நீங்கள் நீடூழி வாழ வேண்டும் என்று எல்லாம் அந்த இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.